Welcome to Malaikottai கிச்சனுங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ரசகுல்லா செய்ய போறோம். அதுக்கு நான் 1.5 லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அதில் பாதி எலும்புச்ச பழத்தை புழிஞ்சுக்கலாங்க. கொட்டை இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டியால் புழிஞ்சு வச்சுக்கலாம். புழிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம அடுப்பில் தூக்கி வச்சிடலாங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் விடாமல் கிண்டிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திருத்திரியாக ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா திருத்திரியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டுறதால நல்லா வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு இதோட பாலை வந்து நம்ம வடிகட்டின பாலை கீழெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. அதில் நிறையா சத்து இருக்கு. அதனால பால் கொழுக்கட்டை செஞ்சோம்னா இந்த பாலை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா புழிஞ்சுக்கணுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு ஒரு பிளேட்ல சேர்த்துக்கலாம். அப்புறம் சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம்னா அதுக்கும் இந்த பாலை ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். தண்ணிக்கு பதிலாக இந்த பாலை ஊற்றி நல்லா பிசைஞ்சோம்னா சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அப்புறம் குழிப்பணியாரத்துக்கும் இந்த பாலை ஊற்றி செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து இதை வந்து நல்லா பிசைச்சிக்கணுங்க. நல்லா உள்ளங்கையில் அழுத்தி அழுத்தி பிசையணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாவது பிசையணும். அப்போதான் அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா உருண்டையாட்டம் நல்லா பால் சைஸில் நல்லா பிடிச்சி வச்சிடலாம். வெடிப்பெல்லாம் வராத அளவுக்கு நல்லா உருண்டையாக நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா உருட்டி வச்சிடணுங்க. இப்போ ஒரு கப்பு ஜீனி எடுத்து ஒரு அகலமான தாச்சியில் சேர்த்துக்கிட்டு தண்ணி நிறையா ஊற்றிக்கணுங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த உருண்டையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி இருக்காம நல்லா பெருசாக வந்துடும் இந்த உருண்டை. கடையில் வாங்குறதுக்கு நம்மளே இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாங்க. பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடணும். வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா குங்குமப்பூவும் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. கிண்டி விடாம லைட்டாக அப்படியே பெரட்டி விடணும். இப்போ பாருங்க, நல்லா பெருசாக ஆயிடுச்சு.
இப்போ அருமையான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஜூஸியான அருமையான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிச்சோம்னா நல்லா பஞ்சு போல லேயர் லேயராக வந்திருக்குது. இப்போ இதை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் சேர்த்துட்டு இது அந்த ஜீனியையும் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு நமக்கு வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கலாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மலைக்கோட்டை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.